மக்களே வணக்கம். இப்ப வந்து இன்னைக்கு வந்து வீடியோஸ் எடுக்க வெளியில கிளம்பியாச்சு. ஸோ லொக்கேஷன் எங்க எங்க போறதுன்னு தான் எங்களுக்கு தெரியல. பட் கெட்டப்லாம் அழகா மேக்கப் பண்ணிட்டு, அழகாலாம் இல்ல, ஏதோ தெரிஞ்ச அளவு மேக்கப்பை பண்ணிட்டு கிளம்பியாச்சு. எனக்கு தெரிஞ்சு இப்படியே நான் ஒன் சைடா உட்காந்துட்டு போறதுனால கொஞ்ச நேரத்துல நான் விழுந்துருவேணும்னு எனக்கு ஒரு பயமா இருக்கு. சரி, லொக்கேஷனுக்கு போயிட்டு உங்களுக்கு வந்து வீடியோ வந்து கண்டினியூ பண்றோம். ஸோ அதுக்கான ரீல்ஸ் அடுத்தடுத்து வரும், பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருங்க. அது பிரதமர் மாதிரி தான், நம்ம பிரதமர் அவர் வீடியோ மாதிரி ஃபேன்ஸுக்காக எல்லா வீடியோவும் போட்டுக்கிட்டே இருக்கும். என்ஜாய் பண்ணிட்டே இருங்க. ரொம்ப கருப்பா தெரியறேனோ. ஸோ ரொம்ப நாள்ட்டு கழிச்சு தாவணி கட்டியிருக்கோம். எப்படி இருக்கணும் அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விட்டுருங்க. நான் போயிட்டு லொக்கேஷன் போயிட்டு உங்களுக்கு நாங்க அனுப்புறோம். ஓகேவா? மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோ எடுக்க வந்த இடத்துல சில பல வேலைகளை வந்து நான் மறந்துட்டு வந்துட்டேன். பூ வைக்கல, நெயில் பாலிஷ் போடலை. நம்ம கேமரா மேன் வேற கோவப்படுறாப்புல ஒரு பக்கம். யோ, உனக்கு எப்படி அலங்கரிச்சு சீவி சிங்காரிச்சு வர சொன்னா எல்லா வேலையும் பாதி பாதியா விட்டுட்டு வந்திருக்கேன்னு சொல்லி அவர் பண்ண அவசரத்துல வந்து இங்க பாருங்க, எனக்கு நெயில் பாலிஷ் வைக்க கூட முடியல. இங்க பாருங்க, இருக்க நகத்துக்கு இந்த நெயில் பாலிஷ் அவசியமா? ஒரு பக்கம் நெயில் பாலிஷ்ல காத்து வேற போகுது, இருக்க எல்லா சாமான் சட்டி வேற தூக்கி போட்டு தூக்கிட்டு ஓடி வந்துட்டேன். இங்க நடுங்குது வேற, வைக்க முடியல. அந்த பக்கம் வேற கத்துறாங்க கேமராமேனு. சரி ஓகே, இன்னைக்கு வீடியோ எடுத்துட்டு அதை வந்து நான் ஈவினிங் போஸ்ட் பண்றேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, சரிங்களா? வீடியோ வந்து நீங்க நினைக்கிற மாதிரி அந்த மாதிரி பெரிய அப்படியெல்லாம் எடுக்க மாட்டோம். ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு நாங்க எடுத்து வீடியோ அப்லோட் பண்றோம். பார்த்து ரசிங்க. உங்களோட ஆதரவு வந்து எனக்கு தொடர்ச்சியா கொடுத்துட்டே இருக்கீங்க. இந்த ஆதரவு வந்து எனக்கு தொடர்ச்சியா வேணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். இப்படியே நான் பேசிட்டு இருந்தேன்னா நெயில் பாலிஷ் எல்லாம் காஞ்சு போயிடும். ஒரு பக்கம் கை வேற நரம்பு தளர்ச்சி வந்த மாதிரி நடுங்குதுங்க. ஓகே மக்களே, அடுத்து தொடர்ச்சியா வீடியோ பார்ப்போம். வண்டி வருது, கட் பண்ணிக்கலாம். மக்களே, வெற்றிகரமா இன்னைக்கு வந்து ஷூட்டை முடிச்சு கிளம்பிட்டோம். கிளம்பின இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்காக அதிரசம் எல்லாமே கொடுத்தாங்க. அவங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு நம்மளுக்கு வந்து கொடுத்தாங்களா. ஸோ ரொம்ப ஹாப்பி. ஆ சரிம்மா, பாய்மா. ஸோ நம்ம வீடியோவை இப்போ தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. சப்போர்ட் பண்ணுங்க. இனி வர எல்லா வீடியோமே வந்து சூப்பரா கிராமத்து லுக்கில் பண்ணி கொடுக்குறோம். நன்றி, டாட்டா, பாய் பாய்.